محمد وبارك وسلم عليه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. وقال نبينا عليهم الصلاة والسلام: أفضل الصيام بعد رمضان صوم عاشوراء، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களின் அதிபதி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அகிலங்களின் அருள்கொடை அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நிறைவாக உண்டாகட்டுமாக. அவர்களை பின்பற்றி வாழ்கிற வாழ்ந்த சஹாபியன்கள், தாபியீன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான அவர்கள் பொருத்தத்திற்குரிய நமது தாய்மார்கள், தந்தை, உற்றார் உறவுகள், மார்க்க உலக அறிவுகளை கற்றுத்தந்த ஆசிரிய பெருந்தகைகள், வாழ்ந்தும் அறிந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஹிஜ்ரி 1446 அழகிய புத்தாண்டிற்குள் நுழைந்திருக்கிற முஸ்லிம் சமுதாயம் சிறப்பிற்குரிய வரலாற்று ஹிஜ்ரத் பயணத்தையே காலங்களின் முன்னோடிகளாக வருடத்தின் பெயராக மாற்றி அந்த வருடத்தின் முதல் மாதத்தை மிகச் சிறப்பிற்குரிய மாதமாக இந்த முஹர்ரம் கண்ணியம் புரிந்த மாதம் என்கின்ற அர்த்தத்தையே பெற்றிருக்கிற இந்த முஸ்லிம் சமுதாயம் நமக்கு அல்லாஹ் மென்மேலும் காலங்களில் பரக்கத்து செய்து ஆயுளிலும் பரக்கத்து செய்து தந்தருள் புரிவானாக. முஹர்ரம் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 4 மாதங்கள் கண்ணியம் என்று சொல்லுகிறான். துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம். அடுத்து ரஜபுக்கு முன்னால் இருக்கிற ஷஅபான், ரஜபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷஅபானிற்கு முன்னால் இருக்கிற ரஜபை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 4 மாதங்களை குறித்து சொன்னார்கள். அல்லாஹ் இந்த நான்கையும் கண்ணியமான மாதம் என்று சொல்லுகிறார். குர்ஆனில் நாட்களை பற்றியும் காலங்களை பற்றியும் இப்படி மாதங்களை பற்றியும் இறைவன் குர்ஆனில் பேச வேண்டிய அகமியம் என்ன என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா காலமும் எல்லா நேரமும் ஒன்றன் போல் ஒன்றாக இருந்து விடாது. ஈமான் கொண்டுள்ள சமுதாயத்திற்கு குர்ஆன் பல்வேறு உபதேசங்களை சொல்லித் தருகிற நேரத்தில் இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற பல்வேறு நேரங்களும் காலங்களும் நம்மை கடந்திருக்கிறது நிஅமத்துகளாக. அதே சமயம் சில காலங்கள் சில நேரங்கள் வெறும் நிஅமத்தாகவே போய்விடாது, நிக்மத்தாகவும் போகும். அருள் கொடையாக நன்மையான நேரங்களும் காலங்களும் மகிழ்வான நேரங்களும் காலங்களும் நம்மை கடந்து போகும். அதே போன்று கொஞ்சம் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் காலங்களும் நம்மை கடந்து போகும். இப்படி வரலாற்றிலே அல்லாஹ் கண்ணியப்படுத்தியவர்களினுடைய நாட்களையும் அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான் குர்ஆனில். அதே அல்லாஹ் தண்டிக்கப்பட்டவர்களுடைய நாட்களையும் குர்ஆனிலே நினைவுபடுத்துகிறான். ஏன் தண்டிக்கப்படுகிறார்கள், அந்த நாட்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று வரையறுக்கிறார். இப்படி குர்ஆன் ரெண்டையும் சேர்த்து வருகிற பட்சத்தில் இந்த முஸ்லிம் சமுதாயம் ஒரு விஷயத்தை நினைவு வைக்க வேண்டும். காலம் என்பது அது அல்லாஹுடைய கையில் இருக்கிறது, நேரம் என்பது அல்லாஹுடைய கையில் இருக்கிறது, ஆயுள் என்பது அது அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கிறது. இன்று நாம் ஹிஜ்ரி 1446 நுழைந்திருக்கிறோம். இந்த அடுத்து வரக்கூடிய காலங்கள் அனைத்தும் சிறப்பிற்குரியதாக மாற வேண்டும் என்றால் அது அல்லாஹினுடைய இராதத்தில், அவனுடைய நாட்டத்தில் மட்டும்தான் நடைபெறும். அந்த அடிப்படையிலே சில பத்துக்கள் சிறந்த பத்துக்களாக இஸ்லாம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. நாம் எல்லோருக்கும் தெரிந்த ரமலானினுடைய இறுதி பத்தும் அதில் ஒன்று. அதற்கு பின்னால் நாம் அமல் செய்துவிட்டு அடுத்த மாதத்தில் நுழைந்திருக்கிறோம், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து. அடுத்து வரக்கூடிய இந்த ஆஷூரா என்கின்ற முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் பிறையில், ஏறக்குறைய அநேகமாய் நமக்கு இன்ஷா அல்லாஹ் 17ஆம் தேதி புதன்கிழமை 10ஆம் பிறை இல்லையா? இந்த நாளில் இந்த முதல் பத்தில் ஆக சிறப்பு இருக்கிறது பெருமக்களே. இயன்ற அளவிற்கு இந்த முஹர்ரம் மாதத்தை சிறப்பிற்குரிய கண்ணியமான மாதமாக நாம் கடைபிடிக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக இதில் செய்ய வேண்டிய அமல் என்பது நோன்பு. இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்பது பல படிப்பினைகள் உண்டு. சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். வருடம் வருடம் நம்முடைய ஜும்மாவிலே நினைவுபடுத்தக்கூடிய நாட்களில் இந்த முஹர்ரம் ஒன்று. அதில் மிகவும் குறிப்பாக நாம் நினைவூட்டிக் கொண்டே இருப்போம். சையீதுனா நம்மளுடைய தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபா கபூலாகப்பட்ட நாள் எதிர்வரக்கூடிய ஆஷுராவுடைய நாள். சையீதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் விடுவிக்கப்பட்ட அந்த மக்கள் பாதுகாக்கப்பட்ட நாள் ஆஷுராவுடைய நாள். சையீதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய நெருப்பு குன்றத்திலிருந்து விடுதலை பெற்று அவர்கள் குளிர் பற்று சலாம் உண்டாகட்டுமாக என்று சையீதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சுபிட்சம் பெற்ற நாள் இது ஆஷுராவுடைய நாள். நீண்ட நெடிய காலங்களாக தங்களுடைய பிள்ளைகளை சதி திட்டங்கள் தீட்டி பிரிவை உண்டாக்கி கண் பார்வைகள் எல்லாம் போய்விட்டு அடுத்த நீண்ட பெரிய காலங்களுக்கு பின்னால் தன் மகனை சையீதுனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை கண்முன் பார்த்து மீண்டும் பார்வை பெற்றார்களே சையீதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதுவும் இது ஆஷுராவுடைய நாளில். அதற்கு பின்னால் நம் எல்லோருக்கும் தெரிந்த பிரபலியமான நபியாக இருக்கிற சையீதுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் 18 வருட காலங்கள் நோய்வாய்ப்பட்டு இறை சோதனையில் உட்பட்டாலும் முழுக்க முழுக்க இறைவா நான் நன்றி உள்ள அடியானாக உனக்கு ஆக வேண்டும் என்று சகிப்பிலே இருந்து அந்த நோயிலிருந்து விடுவிக்கப்பட்டு நிவாரணம் வழங்கப்பட்ட நாள் ஆஷுராவுடைய நாள். 3500 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த ஆஷுராவுடைய நாளுக்கான நோன்பிற்கு காரணமாக இருக்கிற வரலாற்றின் முக்கியமான நாள் அது. எதிரிகளை கொல்ல வேண்டும், எதிரிகளை வீழ்த்த வேண்டும், எதிரிகளை உடைக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை கொண்டு வராமல் யுக்தியை கையாடி தன் மக்களை, தன் சமூகத்தை, தனது மக்களை, இறை நம்பிக்கையாளர்களை மட்டுமே பாதுகாக்க வேண்டும் என்று கடலை நோக்கி செல்கிறார்கள் ஹஸ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம்.
நீங்கள் பார்க்கிற திரைப்படங்கள், நீங்கள் பார்க்கிற காணொளிகள், மூசாவை பற்றி, மோசஸை பற்றிய சில திரைப்படங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு 100 பேர், ஒரு 200 பேர், ஒரு 1000 பேர் இருப்பதாக கணக்கை காட்டுகிறார்கள். அவர்கள் போகும் பொழுது கடலை நோக்கி அலை வீசுகிற இடத்தில் மூசா நுழையும் பொழுது சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து அந்த மக்கள் சொன்னார்கள், இன்னா லமுத்ரகூன், மூசாவை இப்படி போனா நம்ம எல்லாம் மொத்தமா மூழ்கி விடுவோம் என்று சொல்கிறார்கள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கல்லா இன்ன மஇய ரப்பி, இல்லை என்னோடு ரப் இருக்கிறான், வாருங்கள் என்று 6 லட்சம் கொண்ட நபர்களை தன் பின்னால் அப்படியே கொண்டு போகும் பொழுது கடல் பிளந்த நாள் இது ஆசுராவுடைய நாள். அன்று முதல் மதினாவிலே இருக்கிற யூதர்கள் உட்பட ஆசுராவினுடைய அந்த 10ஆம் நாள் அவர்கள் விடுவிக்கப்பட்ட, காப்பாற்றப்பட்ட, பாதுகாக்கப்படுத்தப்பட்ட மூசாவை கொண்டு மூசாவி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நன்றி கடனாக, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் முகமாக யூதர்கள் நோன்பு பிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இங்கு ஒரு விஷயத்தை நான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எப்பொழுதும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நமக்கு எதிராக இருப்பவர்கள், நமக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுபவர்கள், நமக்கு எதிராக வஞ்சம் செய்பவர்கள், நமக்கு எதிராக தேவையில்லாத அவதூறுகளை பரப்புபவர்களை மட்டுமே நம் சிந்தனையில் வைத்துக் கொண்டே இருந்தால் நாம் தோல்வியை மட்டும்தான் பார்ப்போமே தவிர வெற்றியை பார்க்க முடியாது. எதிரி வீழ வேண்டும் என்பது அல்ல நம்மளுடைய நோக்கம். நாம் நிம்மதியாக மகிழ்வோடு வெற்றி பெற வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். நம்மை மூலமாக 4 பேர் நன்மையாக அமைய வேண்டும், பிறருக்கு நாம் நன்மைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். எதிரிகளுடைய வீழ்ச்சி தான் நமக்கு வெற்றியை தரும், நமக்கு மகிழ்ச்சியை தரும் என்றால் மிருகத்திற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் போய்விடும். எதிரியை வீழ்த்துவதல்ல நமது நோக்கம். அவனை விட மிக அழகான முறையிலே அவனால் எந்த மக்களுக்கு பயன் பெறவே இல்லையோ அந்த மக்களுக்கு பயன் தரும் முகமாக நம்முடைய நோக்கத்தின் மீதுதான் நம்மளுடைய கவனம் இருக்க வேண்டும். பெருமக்களே, நமது நோக்கம் என்ன, நமது இலக்கு என்ன, நமது ஹலாலான பார்வை என்ன, நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் அதை பாருங்கள். அவன் அதை செய்து விட்டான், அவன் இதை செய்து விட்டான், அவன் இவ்வளவு, நமக்கு தேவையில்லை அது. யார் ஒருவன் எதிரியை மட்டுமே நோக்கம் பட்டு, எதிரியை மட்டுமே நோக்கமாக கையில் கொண்டு, எதிரிக்காக வேண்டி மட்டுமே தன் வாழ்க்கையையே தன் நிம்மதியை தொலைத்து விடுகிறானோ அவன் வெற்றியின் வாடை கூட, மகிழ்ச்சியின் வாடையை கூட அவனால் நுகர முடியாது பெருமக்களே. அதுவெல்லாம் இந்த ஆசுராவுடைய நாள் நமக்கு தரக்கூடிய பெரும் பாடம். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், உனக்கு அநீதம் இழைத்தவர்கள், உனக்கு எதிரியாக இருப்பவர்கள், உனக்கு சதி திட்டம் தீர்ப்பவர்கள், உனக்கு குழி நோண்டியவர்கள், நீ நினைத்து கொண்டாயோ அவர்கள் உனக்காக வேண்டியே நான் எதிரியாக ஆக்கிவிட்டு அப்படியே விட்டு உன்னை நான் சிக்கலில் மாற்றிவிட்டேன் என்று நினைத்துக் கொண்டாயோ? இல்லை. வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன்.
அநீதம் செய்பவர்களை உடைய செயலை கண்டு அல்லாஹ் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கிறான் என்று நீ எண்ணம் கொள்ளாதே. குர்ஆன் சொல்லுகிறது, இன்னமா யுஅখিருஹும் லியௌம், அவர்களை ஒரு நாளுக்காக நாம் அவர்களை கொஞ்சம் தாமதப்படுத்தி விட்டு வைத்திருக்கிறோம். தஸ்ஹஸ்ஸு ஃபீஹில் அப்சார், அந்த நாள் பார்வைகள் எல்லாம் பிழி பிதுங்கி மேல் நோக்கி பார்க்குமே, அந்நாளில் பிடிக்க வேண்டிய இடத்தில் அவர்கள் நாம் பிடித்து விடுவோம். நம்முடைய நோக்கம் எதிரிகளினுடைய மீதே இருக்கக்கூடாது பெருமக்களே, நம்முடைய இலக்கின் மீது நம்மளுடைய நோக்கம் இருக்க வேண்டும். அதைத்தான் செய்து நாம் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தார்கள், காப்பாற்றப்பட்டார்கள், எதிரிகளை அல்லாஹ்விடம் விட்டார்கள். இன்னும் யோசித்து பாருங்கள், இதே ஹிஜ்ரத்தினுடைய வரலாற்றினுடைய சம்பவத்தின் துவக்கத்தில் சையீதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இதுதான், யா அபாபக்கர் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள். ஒரு ஈமானை வெளிப்படுத்துகிறார்கள். கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நான் என்ன உங்களுக்கு உதவி செய்து விட முடியும், நீங்கள் என்ன எனக்கு உதவி செய்து விட முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டாம். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இந்த வார்த்தையை 3500 ஆண்டுகளுக்கு முன்னால் செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், கல்லா இன்ன மஇய ரப்பி, என்னோடு என் ரப்பு இருக்கிறான் என்று சொன்னார்கள். பெருமக்களை ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த வரலாற்றிலே மிக முக்கியமான இடத்தில் எல்லாம் ஒரு சம்பவம், ஒரு வரலாற்றை அல்லாஹ் கூறுகிறானோ அங்கெல்லாம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னோடு என் ரப்பு இருக்கிறான் என்ற வார்த்தையை சொன்னார்கள். அந்த வார்த்தையை பயன்படுத்துங்கள். நம்மோடு நம் ரப்பு இருக்கிறான் என்ற வார்த்தையை பயன்படுத்துங்கள் பெருமக்களே. ஆஷுரா மதீனாவிற்குள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே நுழைந்த உடனே யூதர்களை எல்லாம் பார்க்கிறார்கள். அவர்கள் புதியதாக ஒன்றை செய்கிறார்கள், நோன்பு பிடிக்கிறார்கள். ஏன் என்று கேட்கப்படும் பொழுது இந்த வரலாற்றை சொல்லுகிறார்கள். அன அஹக்கு மின்கும் லி மூசா, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு உங்களை விட நாங்க தான் நேசிக்க ரொம்ப தகுதியான ஆளு. அம்பியாக்களுடைய வரிசையில நாங்க தான் இருக்கோம். நீங்க யூதர்கள், குர்ஆனை ஏற்கவில்லை, அவன் ரசூலை ஏற்கவில்லை, இன்னும் மூசா என்று வைத்திருக்கிறீர்கள். மூசாவே இருந்தாலும் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் உங்களை விட நாங்கள் மூசாவிற்கு தகுதி, நாங்களும் நோன்பு பிடிப்போம் என்று நோன்பு பிடிக்கிறார்கள். சொல்வதென்றால் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும், ரமலான் மாதம் நோன்பு வருவதற்கு முன்னால மதினாவிலே முஸ்லிம்கள் கடமையான நோன்பாக பிடித்த நோன்பு என்பது ஆசுராவுடைய நோன்பு தான் பெருமக்கள். ஆசுராவுடைய நோன்பு தான் பிடிக்கிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, அமர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசுராவின் நோன்பு பிடிப்பதற்கு கட்டளையிட்டார்கள் என்று ஹதீஸ் வருகிறது.
ஒரு கட்டத்திற்கு மேலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாலிஃபுல் யஹூத், யூதர்கள் ஒரு நாள் பிடிக்கிற மாதிரி நாம ஒரு நாள் பிடிக்க கூடாது. அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லயின் பகீது இலா காபிலின் லஅசூமன்ன தாசிஅ, நான் அடுத்த வருடம் ஹயாத்தோடு இருந்தால் 9 பிறையும் 10 பிறையிலும் நோன்பு பிடிப்பேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 2 நோன்பு பிடிக்கணும், ஒன்னு 9 10 அல்லது 10 11. இப்ப வர 10வது பிறை வந்து 17ஆம் தேதி, ஒண்ணு 16ஆம் தேதி 17ஆம் தேதி நம்ம நோன்பு பிடிக்கணும், செவ்வாய் புதன், அல்லது 17 18 புதன்கிழமை வியாழக்கிழமை நம்ம நோன்பு பிடிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஹிஜ்ரி 10, ஹிஜ்ரத் நடைபெற்ற ஆண்டிலிருந்து 10வது வருஷம். அந்த வருஷத்துலதான் ரபியுல் அவ்வல்ல எம் பெருமானார் கண்மணி முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்யாவை விட்டு மறைகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆனால் அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தை 2 நோன்பு பிடிக்க வேண்டும் என்று இந்த உம்மத்திடம் அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். நாம் எல்லோரும் நோன்பு பிடியுங்கள் இன்ஷா அல்லாஹ். பெருமக்களை பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நமது நோன்பை கபூல் செய்து தருவானாக. ஒரு ஆஷுராவை கொண்டாட்டம் விதமாகத்தான் வரலாற்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எல்லாம் வெற்றியின் வாடை, வெற்றியின் வாகை, அல்லாஹ் சிறப்பிற்குரிய நாளாக, விடுதலையினுடைய நாளாக, சுதந்திரமான நாளாக, மனிதனுடைய மன கஷ்டங்கள், வாழ்வியல் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் விட்டு மகிழ்வான ஒரு நாளாகத்தான் வரலாற்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நாளை ஒரு துக்கமான நாளாக இந்த சமுதாயத்தில் சிலர் காட்டுவது என்பது அஹ்லே சுன்னத் வல் ஜமாஅத்தின் கொள்கை படிக்கு முற்றிலும் தவறான ஒரு வழிமுறை. பெருமக்களே, அந்த நாளில கருப்பு ஆடை போட்டுக் கொள்வது, மார்பில் தட்டிக் கொள்வது, தீச்சட்டியை தூக்கிக் கொள்வது, தீ மிதித்து செல்வது, அவர்களை ஆரவாரமாக கூட்டம் கூட்டமாக பார்ப்பது, இதற்கும் முஸ்லிம் சமுதாயமாகிய நமக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. இதற்கும் சுன்னத்துல் ஜமாஅத்துக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. ஆசுராவுக்கு முன்னால திருமணம் முடிக்க கூடாது, தீட்டுப்படக்கூடாது, இல்லம் சேரக்கூடாது போன்ற பித்அத்தான விஷயங்களை எல்லாம் கையாண்டு கொண்டு இதை ஒரு முஸ்லிம் செய்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுவது என்பது சுன்னத்துல் ஜமாஅத்திற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது முற்றிலும் தவறான பாதை, தவறான வழிகேடான ஒரு விஷயம். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். முஸ்லிம் சமுதாயத்திற்கு துக்கமான நாள் தான். இங்கு யாரும் மகிழ்ச்சி பெறவில்லை. சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது பாசமும் அன்பும் ஆவலும் கொண்ட அஹ்ல பைத்திர்கள் மீது கொண்டவர்கள் சுன்னத்துல் ஜமாஅத்தை விட மிக யாரு பாசமாக இருக்க முடியும்? உண்மைதான், கவலைக்குரிய விஷயம்தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த 6 வருட காலங்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்புல இருக்கிறாங்க. ஹுசைனை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைனும் மின்னி வ அன மின்ஹு, நான் ஹுசைனிடம் இருந்து, ஹுசைன் என்னிடம் இருந்து என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன மாதிரியே ஹுசைன் இருப்பார், ஹுசைன்ட்ட என்னுடைய குணம் இருக்கும், ஹுசைன்ட்ட என்னுடைய எல்லா விதமும் இருக்கும். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் என்ன இருக்கிறதோ அதுதான் என்னிடம் இருக்கும், என்னிடம் என்ன இருக்கிறதோ அது ஹுசைனிடம் இருக்கும். இன்னொரு ஹதீஸ் வருது, எந்த அளவுக்கு தெரியுமா?
மன் அஹப்பஹுமா ஃபகத் அஹப்பனி. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ரெண்டு பேரையும் யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் என்னை நேசித்ததை போன்று என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். அஹ்ல பைத்தின் மீது ஆவல் கொண்டார்கள் ஹதீஸிலே. அந்த ஹதீஸை நாம் பின்தொடர்கிறோம். யஸீது என்று சொல்லக்கூடிய ஒரு கயவர், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி, ஹிலாஃபத் ஆட்சின்னு சொல்லுவாங்க. சையதுனா அபூபக்கர், சையதுனா உமர், சையதுனா உஸ்மான், சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக. அடுத்து வரக்கூடிய ஹலீஃபா என்பது தேர்வு செய்யப்பட்டு வருகிறார்கள் முஸ்லிம் சமுதாயத்திலே. அந்த வரிசையில முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்களுடைய பின்னாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு வர வேண்டும். அந்த பரிதாபம், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனையே ஹலீஃபாவாக அறிவிக்கிறார்கள். வாரிசு ஹலீஃபாவாக வருகிறது. மக்கள் கொந்தளிக்கிறார்கள், முஸ்லிம் சமுதாயம். இதுதான் விஷயம். இதுல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் கூஃபாவிற்கு செல்கிறேன் என்று போர்க்கொடி துவக்கிறார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த நேரத்துல பல சம்பவம் நடந்தது, சுருக்கமாக சொல்லுகிறேன். குதிரையில ஏறி கூஃபாவுக்கு போகும் பொழுது பெரும் கொண்ட சஹாபாக்கள், வயதுல மூத்த உள்ளவங்க எல்லாம் தடுக்கிறாங்க. ஆனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சம்மதிக்கல, நான் போகணுங்கிறாங்க, கர்பலாவுக்கு போகணுங்கிறாங்க. ஷாயிர் ஃபர்சக் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு குதிரைக்கு முன்னாடி வந்து நின்று படுத்துக் கொண்டார். போகாதீங்க, கூஃபாவுடைய திசையில் இருந்து, ஷாமுடைய திசையில் இருந்து உங்க இரத்த வாடை எனக்கு அடிக்கிறது, நீங்கள் போக வேண்டாம், நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்று சொல்கிறார்கள். அதையும் மீறி செல்கிறார்கள். 80 பேர் மட்டும்தான் கூஃபாவிலே இடம்பெறுகிறார்கள். யசீதோடு இருப்பவர்கள், யசீத் என்பவர் அந்த நேரத்திலே கயமத்தனம் படைத்தவர், சரியான ஒரு பேணுதலான ஆளாக இல்லாதவர், மக்களால் முஸ்லிம்களால் அவர் ஏற்றுக்கொள்ளப்படாதவர். ஆனாலும் சில முஸ்லிம் சமுதாயமே சேர்ந்து யசீதோடு நின்று சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்லுகிறார்கள். உண்மையிலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது எங்களுக்கு முஹப்பத் இருக்கிறது, கொன்று விட்டார்களே என்று நீங்கள் மார்த்தட்ட வேண்டும் என்றால், ரசூலோடு இருந்த சையதுனா அபூபக்கர், சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஏன்? ஹம்சாவை விட துன்யாவிலே யாரும் அப்படி ஷஹீதாக்கப்படவில்லை. பிரேதம் கிடைக்கப்படாத ஒரு ஷஹீத் என்றால் அது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய மௌத்துக்கு நீங்கள் மாறு தட்டலாமே, அவருடைய மௌத்துக்கு நீங்கள் துக்கம் அனுஷ்டிக்கலாமே. அப்படி யாருடைய மௌத்துக்கும் அனுமதி இல்லை இந்த மார்க்கத்தில் என்று இருக்கும் பொழுது, சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய மௌத்திற்கு மட்டும் துக்கம் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்பது என்ன அவசியம் இருக்கிறது? அதற்காக எங்களுக்கு துக்கம் இல்லை என்பது அர்த்தம் அல்ல. பெருமானார் வாழ்ந்த காலகட்டத்திலே சொன்னார்கள், இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் இருந்து ஒரு கூட்டம் என்னுடைய பேரப்பிள்ளை சையதுனா ஹுசைனை கொல்லுவார்கள் என்று முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்றால் அது அல்லாஹுடைய திட்டம், அல்லாஹுடைய நாட்டம், அது அப்படிதான் நடக்க வேண்டும் என்றால் இந்த சமுதாயம் அதை ஏற்றுக்கொண்டு நகர்ந்து கொண்டே போக வேண்டும். எனவே ஆஷுராவினுடைய சிறப்பிற்கு குலைப்பு ஏற்படும் வண்ணம் முஹர்ரம் மாதத்தை கவலைக்குரிய மாதமாக மாற்றி இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் ஒரு குழப்பத்தை உண்டாக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. கவலை என்பது நம்மை சார்ந்தது, அது ஈமான் சார்ந்தது அல்ல. நம்முடைய கவலை என்று ஒன்று இருந்தால் அது அல்லாஹ் ரசூலுக்கு மாறு நடக்கும் பொழுது ஏற்படுகிற கவலை மட்டும்தான் நிரந்தரமாக இருக்குமே தவிர, யாருடைய மௌத்திற்காக வேண்டியும் அனுஷ்டாக்கப்பட்டு ஒரு நாளை மௌத்தினுடைய நாளாக, கருப்பு நாளாக கொண்டாடக்கூடாது. பொதுவா கருப்புங்கிற கலரையே நிறைய பேரு கவலைக்கு யூஸ் பண்றானுவோ, அப்படி கிடையாது. அது கவலைக்கு யூஸ் பண்றது வந்து கவலையை தெரிவிக்கணும், துக்கத்தை தெரிவிக்கிறோம், அதனால நான் கருப்பு ஆடையை வைக்கிறேன் கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கருப்புங்கிற நிறம் என்பது அது வெற்றியினுடைய நிறம், அது வெற்றியினுடைய நிறம். நீண்ட நாட்களுக்கு பின்னால் சொந்த தாய் மண்ணை மீட்பதற்கு குறைஷியர்களை எதிர்த்து ஃபதஹ மக்காவிற்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் நுழையும் பொழுது கருப்பு ஆடையை கொண்டுதான் நுழைத்தார்கள். பெருமக்களே, கருப்பு என்பது மகிழ்ச்சியின் சின்னம். இதே ஆஷுராவுடைய 10ஆம் நாளில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிற்கு திரையிடுகிறார்கள். இன்றும் ஹிஜ்ரி 1446 இதே ஆஷுராவுடைய 10 அன்றுதான் காபத்துல்லாவுடைய ஷரீஃபுக்கு திரை மாற்றப்பட்டு புதுப்பிக்கப்படும் என்றால் அதுவும் கருப்பு திரைதான் பெருமக்களே. அது துக்கத்திற்காக அல்ல, மக்களின் கண்ணியத்தையும் பாரம்பரியத்தையும் இஸ்லாமிய சின்னத்தின் அழகையும் எடுத்து சொல்லக்கூடிய நிறம் கருப்பு என்றால் பிறகு எங்கிருந்து உங்களுக்கு ஆதாரம் கிடைத்தது கருப்பு அணிவித்தால் நாங்கள் துக்கம் தெரிவிக்கிறோம், அனுஷ்டிக்கிறோம் என்று? எனவே கருப்பு அது அழகுக்காக, கௌரவத்திற்காக, கண்ணியத்திற்காக, வெற்றிக்காக பயன்படுத்தப்பட்ட நிறம் என்பதையும் இந்த சமூகம் மறந்துவிட வேண்டாம் என்பதை மிக ஆழ்ந்த சிந்தனையோடு இந்த ஜும்மாவிலே தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்வரும் ஆஷுராவை கொண்டு அல்லாஹ் நம்முடைய இன்ப துன்பங்களிலே சரியான ஹைரான விஷயங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து வழங்கி அருள் புரிவானாக. கஷ்டமான, துயரமான, துன்பமான நிலைகள் எல்லாம் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எதுவெல்லாம் நம்முடைய சொந்த ரகசியமான விஷயங்களில் நமக்கு இன்னும் துன்பத்தை நிரந்தரமாக்கி இருக்கிறதோ அல்லாஹ் அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி இந்த ஆஷுராவுடைய இந்த முஹர்ரமுடைய மாதத்திலிருந்து, இந்த புத்தாண்டிலிருந்து அல்லாஹ் விடுவித்து மகிழ்வான ஒரு எதிர்காலத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. கடன் தொல்லைகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பிறர் நம்மை நிர்பந்திப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மன உளைச்சலிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கொடிய நோய்கள், கொடூர விபத்துகள், திடீர் மரணங்கள் இவைகளெல்லாம் விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து சங்கைப்படுத்தி தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.